ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ண விலம்பிதசூத்ரக வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே. ஆயி ஆனந்தவல்லி அமிர்தகலதரி ஆதிசக்தி மகம்மாயி மாயஸ்படிகமணி மாமதங்கி ஷடங்கி ஞானார்த்த பரிமளநயகரீ நாதவிந்துதாரிணி நாதாந்த தர்ப்பணகரீம் ஸ்ரீம் பீஜமந்திரஸ்வரூபிணீம் அம்பா நமோஸ்துதே. அன்பார்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, சான்றோர் பெருமக்களே, எல்லா துறைகளிலும் மேன்மையடைந்து வரும் அன்பர்களே, குழந்தைகளே, சுபமஸ்து. எல்லாரும் அந்த யூடியூப்பை தினம் பார்க்கும்போது அந்த சுபமஸ்து ஆசீர்வாதம் வாங்கணும்மா, நீங்கள் போடுங்கம்மா, அந்த சுபமஸ்துன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த வாரம் பூரா ஹாப்பியாக ஓடுது வண்டி அப்படின்னு எல்லாரும் அந்த சுபமஸ்து என்கின்ற ஆசீர்வாதத்தை உங்கள் எல்லாருக்கும் வழங்கி நிகழ்ச்சியை துவக்குவோம். ஒரு பெரிய விஞ்ஞானி, அந்த விஞ்ஞானி உலகத்தில் இரு அவருக்கு கிடைக்க வேண்டிய புகழ், பட்டம், வருமானம், வெகுமானம் எல்லாம் அவருக்கு உலகத்திலே நம்பர் ஒன் அவர் தான் விஞ்ஞானி அப்படின்னு ஒரு பாராட்டு கிடச்சிடுது. எல்லா கோடான கோடி ஐஸ்வர்யங்கள் அவருக்கு. எல்லாம் அந்த பாராட்டு விழாக்கள் நினைந்து அப்படி ஒரு ஆனந்தமாக அப்படி நினச்சிண்டு அப்படி அந்த ப்ரோக்ராமை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ஒரு கவலையாக உட்காந்துருந்தார். சக விஞ்ஞானிகள் அவரை பார்க்குறதுக்கு வரும்பொழுது, ஏன் நீங்கள் ஒரு கவலை முகத்தோடு இருக்கீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், நம்பர் ஒன் விஞ்ஞானி சொல்கிறார், நான் இன்னும் என்னால் முடியல ஒரு வேலை செய்யறதுக்கு அப்படின்றார். ஏன் அப்படி சொல்கிறீங்க? நீங்கள் ஒரு மனிதனையே சிருஷ்டிச்சிட்டிங்க. கண், மூக்கு, காற்று, காது, வயிறு, கிட்னிக்கு என்ன இதயம், கை, கால், அறிவு எல்லாமே தான் நீங்கள் சிருஷ்டிச்சிட்டிங்களே, அப்புறம் என்ன எல்லாத்துலேயும் தான் நம்பர் ஒன்னாக வந்துட்டிங்களேன்னு. அப்போ தான் சொல்கிறார் அந்த நம்பர் ஒன் விஞ்ஞானி, ஆனால் சிருஷ்டித்தது அத்தனைக்குமே எதுவுமே மனசாட்சின்றதை அதில் வைக்க முடியலை என்னால்.
என்ன வைக்க முடியல? மனசாட்சி என்பது வைக்க முடியல. அங்கே தான் கடவுள். மனசாட்சியை வைக்கக்கூடிய இடம் யார்? அந்த அதிகாரம் படைத்தவர் யார்? கடவுள். அந்த மனசாட்சி அவரால் வைக்க முடியல, மற்றதெல்லாம் வைக்க முடிஞ்சது அவரால். அந்த மனசாட்சி வைக்கக்கூடியவர் யாருன்னா அங்கே கடவுள் தான்ன்றது புரியுது அவருக்கு. அன்பு தாய்மார்களே, எல்லாருமே வந்து எல்லா துறைகளும் சாதித்தாலும் அந்த மனசாட்சின்றதை அவங்களால வைக்க முடியல. அதை சிருஷ்டிச்சதுக்கு எந்தரோ மகானுபாவலுக்கு அந்தரிக்கு வந்தனம். அன்பு தாய்மார்களே, அதாவது நம்முடைய இல்லத்தில் செப்பு உலோகத்தில் ஜலம், அதில் சமையல், அதில் ஏதாவது ஒரு தானியங்கள், எப்படி நம்முடைய கிரகத்தில் பூஜை ரூம்லேயோ அல்லது சமையல் கூடத்துலேயோ அது இருந்ததுனாக்கா செப்பு பாத்திரத்தில், செப்பு குடம் இருக்குமா, ஒரு செப்பு சொம்பு இருக்குது, ஜலம் நிரப்பி வைக்கிறேன், தானியங்கள் வச்சுக்கிறேன், அதில் பருப்பு வகையை வச்சுக்கலாம், எதுவாவது ஒன்று அந்த செப்பு அன்றாட பயன்பாட்டில் கொண்டு வாருங்கள். அப்பொழுது அந்த குடும்பத்திற்கு தீய சக்தி வராது, அந்த குடும்பத்திற்கு கண் திருஷ்டி வராது, பகைவர்களுடைய தொல்லை வராது, முக்கியமாக அந்த குடும்பத்திற்கு பண கஷ்டம் வராது. என்ன கஷ்டம்? பண கஷ்டம் வராது. அன்பு தாய்மார்களே, அந்த செப்பு பாத்திரத்தை அன்றாட வாழ்க்கையில் அதையும் சேர்த்துக்கோங்க பயன்பாட்டில். அதே போல் அம்மா, எல்லா சம்பத்தும் இருக்குது, நிம்மதி இல்லை தாயே. ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்கிறார், சம்பத்துன்னு பேர் எழுதி பேப்பரில் பாக்கெட்டில் வச்சுக்க வேண்டியதாக இருக்குது தவிர நிஜ வாழ்க்கையில் சம்பத்தே காணம்பா. இன்னொருத்தர் சொல்கிறார், நான் பிறந்ததுலேருந்தே சம்பத்துன்னா எனக்கு ஒன்றும் தெரியல, கஷ்டத்தையே பட்டுன்னு இருக்கிறேன், கடன்லேயே தான் இருக்கிறேன் அப்படின்றார். இதுக்கு ஏதாவது ஒரு சின்ன உபாயம், செலவில்லாத உபாயம் சொல்லுங்கப்பா. அந்த சம்பத்கரம் வாழ்க்கையில் ஏற்படணும், அஷ்டலக்ஷ்மியினுடைய கடாட்சம் உண்டாக வேண்டும். எப்பொழுதும் எங்களுடைய முன்னோர்கள் இப்படி கொடுத்து வாழ்ந்தார்கள், இப்படி நான் கை நீட்டி வாங்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறது குடும்பம் அப்படின்றாங்க. அதுக்கு ஒரே தீர்வு என்னென்னா, அந்த ஒரு சமபந்தி போஜனத்தில் போய் உட்காந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ஏதாவது ஒரு நாள் போய் சாப்பிடுங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் அந்த சம்பத்கரமான லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகிவிடும். அந்த அஷ்டலக்ஷ்மியினுடைய கடாட்சம் உண்டாகிவிடும். அந்த மாதிரி சமபந்தி போஜனம் மந்திராலயத்தில் நடக்கிறது.
திருப்பதி திருவேங்கடத்தானுடைய சன்னிதானத்தில் நடக்கிறது, திருச்செந்தூரில் நடக்கிறது, இன்னும் நிறைய ஆன்மீக ஸ்தலங்களில் தர்மசாலாவில் நடக்கிறது அன்னதானம். அந்த அன்னதானத்தில் போய் மத்தியானம் சாப்பாட்டில் உட்காரணும். அந்த மத்தியானம் சாப்பிடும்போது நீங்களும் உட்காந்து சாப்பிடும்பொழுது அந்த கூட்டத்தில் அந்த பரந்தாமன் வந்து உட்காந்து சாப்பிட்றானாம் வைகுண்டவாசன். அந்த ஜனங்களோட ஜனங்களாக வந்து அந்த மதிய உணவு எல்லாரும் ஜனங்க எல்லாரும் சாப்பிட்ற இடத்துல பரம்பொருள் பெருமாள் வந்து சாப்பிட்றார். அந்த வைபவத்தில் நீங்களும் உட்காந்து சாப்பிட்டு எழுந்துருங்க, உங்கள் வாழ்க்கை அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். முதல் வேலை அதை செய்கிறப்ப சென்னையில் எங்கே அன்னதானம் நடக்குது ஆலயங்களில், அதுவும் கல்யாணத்துக்கு போய் விருந்து சாப்பிட்ற அதில் பலன் இல்லை, மற்ற சொந்த பந்தங்கள் நிகழ்ச்சியில் அதில் போய் சாப்பிட்றது பலன் இல்லை. அந்த ஒரு தர்ம ஸ்தாபனங்களில் நடக்கக்கூடிய அன்னதானம். இப்போ திருக்கோயிலூர் ஞானானந்த தபோவனத்தில் மத்தியானத்தில் அந்த டைமுக்கு அன்னதானம் இருக்குது. ரகோத்ம சுவாமி மடத்துலேயும் அன்னதானம் இருக்குது. இன்னும் திருவண்ணாமலையில் பல மகான்களுடைய க்ஷேத்திரத்துலேயும் அன்னதானம் நடக்கிறது. அதை கொஞ்சம் விசாரித்து போய் அந்த மதிய உணவு ஒருவேளை சாப்பிடும் ஏழு தலைமுறைக்கு வேண்டிய ஐஸ்வர்யத்தை பெருமாள் உங்களுக்கு அனுகிரகம் செய்வார். அதாவது தெற்க பார்த்து இருக்கக்கூடிய வாசல் உள்ளவங்க மாதத்தில் ஒரு முறை பூமிக்கு அடியில் விளங்கு விளையக்கூடிய தானியங்கள், பூமிக்கு கீழே அடியில், இப்போ மணிலா பய பயிர் பார்த்திங்கன்னா செடியை பிடுங்கணும்னா அடியில் பூமிக்கு அடியிலேருந்து அந்த மணல் மணிலா பயிர் கிரவுனட் கிடைக்குது. அந்த மாதிரி அந்த மணிலா பயிர் அல்லது கிழங்கு வகைகள், அது ஏதாவது அந்த வகையில் ஏதாவது சமைச்சு மாதத்தில் ஒரு நாள் பெருமாளுக்கு வீட்டில் நைவேத்தியம் பண்ணுங்க. அப்போ அந்த வீடு சகல க்ஷேமங்களும் உண்டாகும். வடக்க பார்த்த வாசல் உள்ளவர்கள் பூமிக்கு மேலே விளையக்கூடிய தானியங்களை நைவேத்தியம் சமைச்சு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. அந்த வடக்க பார்த்த வாசலுக்கு சகல க்ஷேமங்களும் உண்டாகும். சகல க்ஷேமங்கள்னாலே எல்லாம் அடங்கிடுது. கல்யாணம், கடன் நிவர்த்தி, உடல் பிணி நிவர்த்தி ஆகிறது, சொந்த வீடு வாங்குகிற யோகம், தொழில் பண்ணுறதாயே வெறுங்கையில் முழம் போடுறப்பா வந்த மாதிரி வந்தது அன்றைக்கி சாயந்தரமே போயிடுது. இன்னும் பத்து ரூபாய்க்காக கடன் வாங்கி தான் அதை சரி பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி தொல்லைகள்லாம் நிவர்த்தியாகி நன்மைகளாக அனுகிரகம் பண்ணுவாளாம் மகாலட்சுமி. வடக்க பார்த்த வாசலுக்கு பூமிக்கு மேலே விளையக்கூடிய தானியங்களை பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும். அதே போல் கிழக்க பார்த்த வாசலுக்கு, அதாவது மாதத்தில் அந்த கிழக்கு பார்த்த வாசல் உள்ளவர்கள் இனிப்பு செய்து நைவேத்தியம் பண்ணணும். சக்கரை பொங்கல் பெருமாளுக்கு மாதம் மாதம் நம்ம வீட்டில் ஒரு சக்கரை பொங்கல், ஒரு கேசரி, ஒரு அவல் பாயசம், ஏதாவது ஒரு கிழக்க பார்த்து இருக்கிற வாசலுக்கு நைவேத்தியம் பகவானுக்கு. அந்த வாசலில் இருக்கிறவங்க மாதம் மாதம் ஒரு சக்கரை பொங்கல் இல்லை ஒரு பாயசம் செட் பண்ணி அழகாக நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் எடுத்துக்கணும். அந்த கிழக்க பார்த்த வீடு வாசல் உள்ளவங்க நல்ல க்ஷேமமாக சௌகரியமாக யானை கட்டி போர் அடிக்கக்கூடிய சம்பத்தாக இருப்பாங்க இந்த வாசல் உள்ளவங்கெல்லாம். அதே மாதிரி மேற்க பார்த்த வாசல் உள்ளவர்கள் சிறுதானியங்கள் எல்லாம் சேகரித்து அதை சுண்டல் மாதிரி செய்து ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு எடுத்து போய் கொடுக்கணும். மேற்க பார்த்த வாசல் உள்ளவர்கள் கொள்ளு, கடலை, என்ன தானியங்கள் இருக்கோ சிறுதானியங்கள், அந்த சிறுதானியங்களை நைவேத்தியம் பண்ணி மேற்க பார்த்த வாசல் உள்ளவர்கள் கோவிலில் அது ஜனங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். சகல க்ஷேமங்களும் உண்டாகும். ஓ, அருமையாக இருக்குப்பா இந்த டிப்ஸு. அதாவது வீட்டில் இருக்கிற சாமானை பற்றியே சொன்னீங்க, அதை பண்ணாலே வீடு க்ஷேமமாக இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு டிப்ஸு எங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிது. அதை பண்ணுங்க. உங்களுடைய குடும்பம் அருகுபோல் ஊன்றி ஆள்போல் தழைத்திடும். அன்பு தாய்மார்களே, ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வரக்கூடிய இந்த நடந்துட்டுருக்கிற இந்த புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த ஐந்து நாட்களுமே சென்னையில் மயிலாப்பூர் ஹோட்டல் கற்பகம் தெற்கு மாட வீதி குளக்கரை எதிரில் பிரதிதினமும் அந்த புதன்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் சாயந்தர நேரத்தில் ஒரு அஞ்சாறு மணிக்காக வந்து அம்மா அங்கே இருக்காங்க. ஒரு எட்டு மணி வரலாம் இருப்பாங்க அங்கே. நீங்கள் அருள்வாக்கு கேட்குறதுக்கு, ஜாதகம் பார்க்குறதுக்கு, குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றி கேட்குறதுக்கு, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்கள் அதெல்லாம் நீங்கிறதுக்கு ஏதாவது ஒரு உபாயம், ஒரு அனுகிரகம். அங்கே அம்பாள் ராஜராஜேஸ்வரி அம்பாள் விக்கிரகம் வந்திருக்கு. அதுக்கு வேண்டிய புடவை, ஜாக்கெட் பிட்டு, பழ வகைங்க, புஷ்பங்கள், அன்னதான சாமான்கள் யதாசக்தி அவங்கவுங்க கையில் கொண்டு வந்து அங்கே சென்னையில் முகாமிட்டிருக்கிறதுனால அந்த பார்க்க வரும்போது நமக்கு நம்முடைய கஷ்டங்கள், அதுக்கு என்ன எளிய பரிகாரங்கள், அதை அம்மாவண்ட விவரம் தெரிந்து கொள்ளலாம். அதனால் பிரதி அந்த புதன்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரையிலும் சாயந்தரம் ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டரை மணி வரையிலும் இது ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு உங்கள் எல்லாருக்கும். இப்போ தென்னாட்டில் இருக்கிறவங்க சென்னைக்கு வர்றாங்க மாதத்தில் ரெண்டு தரம் மூணு தரம். இந்த சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஆறு மாகாணங்கள் இருக்குது. எல்லாருமே சென்னைக்குள்ளார வந்துட்டு தான் ஜீவனஸ்தானத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்புகிறாங்க. சரி, ஒரு தரம் அம்மா இன்றைக்கி இருக்காங்க, அங்கே போய் பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கின்னுட்டு வாங்க அன்பு தாய்மார்களே.
அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் சுபம் நடக்கிறதுக்கு ஒரு வளர்பிறை, அந்த வளர்பிறையில் வெள்ளிக்கிழமை அதுவும் ஊஞ்சல் சேவை வீட்டில் அருகாமையில் பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்கும், ஆண்டாள் சன்னிதானம், தாயார் சன்னிதானம், அம்மையப்பனுடைய சன்னிதானம். அந்த சாயந்தர நேரத்தில் ஊஞ்சல் சேவை கண்டிப்பாக நடக்கும். அந்த ஊஞ்சல் சேவையை தரிசனம் பண்ணால் உங்கள் வீட்டில் சுபம் நடக்கும். இதை எப்பயாவது ஒரு மனசில் நினைவு வைத்து கொள்ளுங்கள். சுபம்ன்றது ஐஸ்வர்யத்தையும் பொருந்தும். பசங்களுடைய கல்யாணம், உத்தியோகம், மழலை செல்வம் அதெல்லாம் சிறப்பாக அதி சீக்கிரத்தில் நடக்கும். அந்த ஊஞ்சல் சேவையை வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் பார்க்கணும். கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள் தாய்மார்களே. அதே மாதிரி பல ஆண்டுகள் ஆயிடுத்துமா கல்யாணமே நடக்க மாட்டேங்குது, பல ஆண்டுகள் ஆயிடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது. அந்த பௌர்ணமி நேரத்தில் பள்ளியறை சேவைன்னு இரவு நடக்கும் அம்மையப்பனுக்கு. அந்த சேவை நடக்கும் பொழுது, அந்த அந்த பூஜை நடக்கும் பொழுது போய் கலந்து கொள்ளுங்கள். அடுத்த ஒரு சில மாதங்களில் உங்கள் வீட்டில் சுப முகூர்த்தம் முடிஞ்சிடும். அடுத்த ஒரு சில மாதங்களில் கர்ப்பம் உண்டாகி திருவேங்கடத்தானே ஆண் குழந்தையாக பிறப்பான். அவசியம் இதை செய்யுங்க தாய்மார்களே. அன்னையனுடைய பீடம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரில் இறங்கி செஞ்சி திருவண்ணாமலை போகிற மெயின் ரோட்டில் ஒரு ஐந்து கிலோமீட்டரில் இங்கே ஒரு சிப்காட்டு வளாகம், சிப்காட்டு பஸ் நிலையம் அருகில்தான் இந்த ராஜராஜேஸ்வரி ஹைஸ்கூல். அந்த பள்ளியினுடைய வளாகத்திலேயே அம்பாள் பீடம் இருக்குது. அருள்வாக்கு சொல்லக்கூடிய ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு பீடம். இந்த செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து அருள்வாக்கு, எதிர்காலம், ஜாதகம் இதெல்லாம் பார்க்கலாம் அன்பு தாய்மார்களே. அதே போல் உங்களுடைய வீட்டில் ரொம்ப எல்லாம் இருக்குது தாயே, நிம்மதி இல்லை, எதுவும் சொல்கிற பேச்சு கேட்கல, டபுள் டிகிரி படித்து ஒரு சாதாரண ஒரு இருபதாயிரம் பாஞ்சாயிரம் வேலைக்கு தான் போகுது. அவரை கல்யாணம் பண்ணிங்கன்னா பாஞ்சு வருஷம் ஆகுது, இன்னும் ஒரு இடத்துல அடிமையாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவர் சம்பாதிக்கிற பதினெட்டாயிரம் இருபதாயிரம் அதை வச்சு குடும்பம் நடத்த முடியல. அந்த ஐஸ்வர்யம் அடுத்த ஸ்டெப்பு அம்பாள் அனுகிரகம் பண்ணணுமே என்ற ஒரு ஆதங்கம், பசங்க ஒரு பெரிய உத்தியோகத்துக்கு போகணுமே என்ற ஆதங்கம். அமாவாசையில் அங்காள பரமேஸ்வரிக்கு காய்கறிகள் வாங்கி கொடுங்க. பசங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானம், எஜமானனுக்கு ஒரு நிரந்தர வருமானம், அது அபிர்விதமாக கேட்கறது. எப்படி வருமானம் மட்டும் பத்தாது தாயே, அபிர்விதமாக வேணும் அப்படின்றமே. அந்த அமாவாசையில் அங்காள பரமேஸ்வரிக்கு காய்கறிகள் வாங்கி போய் கொடுத்துட்டு வாங்க, அன்னதானத்துக்கு எடுத்தவங்க ஐயான்ட்டு.
அப்படி கொடுக்கும் பொழுது அந்த வீட்டில் அபரிவிதமான ஐஸ்வர்யம் உண்டாகும். ஐஸ்வர்யத்துக்கு தானே நாம் காலையிலேருந்து ராத்திரி வரல என்னென்ன ஹோமம், என்னென்ன விரதம், என்னென்ன கோயில் சுற்றுறது எல்லாம் பண்ணுறோமே. ஒரு அமாவாசை அன்னைக்கு ஒரு இரநூறுபா காய்கறி, எத் இஷ்டமான காய்கறிகள் நம்மளால் முடிஞ்சது எடுத்து போய் அன்னதானத்துக்கு கொடுத்து வரணும். அதுவும் அமாவாசை திதியில் எடுத்து போய் அம்பாளுக்கு ஒப்படைக்கணும். அப்படி செய்யும் பொழுது அபரிவிதமான ஐஸ்வர்யத்தை அனுகிரகம் செய்வாள். அன்பு தாய்மார்களே, உங்களுடைய வீட்டில் அன்பு தாய்மார்களே, அம்மா வீட்டில் ஏழு டிக்கெட் இருக்குது. என்ன இருக்குது? ஏழு டிக்கெட் இருக்குது. அதாவது பசங்களை சொல்கிறது. தாயே எங்கள் வீட்டுக்காரையும் சேர்த்து அஞ்சு டிக்கெட் இருக்கும்மா. ஒரு சிலர் எங்கள் வீட்டில் மூணு டிக்கெட் இருக்குது. ஆனால் எல்லோரும் ஒவ்வொரு திசையாக இருக்க தவிர எல்லாம் ஒரு லைனில் வரல தாயே. இதை சொல்லும் பொழுது எல்லா தாய்மார்களுக்கும் சிரிப்பு வரும். அவரும் தான் இருக்காருமா, ஜீப் ஏறி போகிறாரு, ஒரே டென்ஷனாக போகிறாரு. இன்றைக்கி என்ன மாதிரி வரப்போகிறாருன்னு தெரியாது. ரெண்டு மணிக்கு அந்த ஆள் வண்டி சைக்கிள் எடுத்துகிட்டு வருவார். அவர் விடுற சைக்கிள் விடுற ஸ்டேஜ் ஸ்டைல்லையே தெரிஞ்சிடும் இன்றைக்கி ஏதோ இருக்குது இப்போது ராமாயணம் வீட்டில் அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையாகவே ஓடின்னு இருக்கு வாழ்க்கை, எல்லா குழந்தைகள்லேருந்து எஜமான வரையிலும். அந்த நிலைமையை வந்து சரியாகிறதுக்கு உங்களுடைய வீட்டில் அருகாமையில் ஏதாவது ஒரு ஆலயங்களை செலக்ட் பண்ணுங்கள். அந்த ஆலயங்களில் இரட்டை பிள்ளையார் இருக்கணும். ஆஹா தாயே, இல்லை இரட்டை ஆஞ்சநேயர் இருக்கணும், ரெண்டு ஆஞ்சநேயர் இருக்கணும். அது தூணில் இருந்தாலும் சரி, கர்ப்ப கிரகத்தில் இருந்தாலும் சரி, கோயில் சுற்றுற இடத்துல இருந்தாலும் சரி. இப்போ மதுரை மீனாட்சி என்ன போனோம்னா வாசல்லையே ரெட்டை பிள்ளையார் அழகாக உட்காந்துருப்பார் ஜம்முன்னு. ஏதாவது முக்கியமான இப்போ ஆஞ்சநேயருடைய சன்னிதானங்களில் போகும்போது தூணில் ரெண்டு ஆஞ்சநேயர் இருக்கிற மாதிரி சிலை தூணில் செதுக்கியிருக்கும். அது எப்போ பார்க்கணுன்னா வாஸ்து நாளில் போய் பார்த்து நமஸ்காரம் பண்ணணும். இப்போ சொன்னீங்க பாருங்கள், இதெல்லாம் நல்லா செட்டில் ஆகல தாயை, வீட்டில் இருக்கிறதெல்லாம் ஊருக்கு பணக்காரனாக இருக்காங்களே தவிர வீட்டில் ஏழையாகவே இருக்கிறாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் சரியாகிறதுக்கு அந்த ரெட்டை பிள்ளையாரை வாஸ்து நாளில் போய் தரிசனம் பண்ணுங்க, அல்லது இரட்டை ஆஞ்சநேயரை வாஸ்து நாளில் தரிசனம் பண்ணுங்க. அப்போ வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஒரு க்ரீன் சிக்னல், வாழ்க்கையில் நல்லா செட்டில் ஆகிடுவாங்க. அன்பு தாய்மார்களே, அதாவது வீட்டில் துளி போகிறோம் அஷ்டபந்தனம் என்கின்ற பொருள் சுவாமிக்கு ஆதார பீடத்தில் சாத்துவாங்க. ஒரு எலுமிச்சம்பழ அளவு, இல்லை ஒரு மாம்பழ சைஸு, இல்லை ஒரு நெல்லிக்காய் அளவு அந்த அஷ்டபந்தனம் வாங்கி உங்களுடைய பீரோவில் வைங்க. அன்னையிலேருந்து வீட்டில் தீய சக்திகள் வராது. அந்த அஷ்டபந்தனம் இருக்கிற இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் பொழிந்து கொண்டே இருப்பாளாம் மகாலட்சுமி. ஆ ஐஸ்வர்யத்தை அனுகிரகம் பண்ணிகிட்டே இருப்பாளாம். அன்பு தாய்மார்களே, அமாவாசையில் ராஜகோபுரத்தை கடந்து சென்று உள்ளார தரிசனம் பண்ணு. மூவேழு தலைமுறையில் இருக்கக்கூடிய பாபங்கள், மூவேழு தலைமுறையில் இருக்கிற பிரச்சனை. ஆமாய்யா, நிலபலம்லாம் இருக்குது, நல்லா இருந்தார். நாங்கள் இன்றைக்கி ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வந்து இருக்கிறோம், எல்லாம் இருக்குது, சொத்தெல்லாம் இருக்குது, எதுவும் அதுங்கிட்ட போக முடியல. எதுக்கிட்ட? அந்த சொத்துங்கிட்ட போக முடியல. அப்படி அங்கே போய் ஏதாவது பண்ணணுன்னாலும் செலவு தான் போகுதே தவிர வரவு எதுவும் அதுலேருந்து வரல. ரைட்டு, கடையில் வாங்கி அரிசி சாப்பிட்றது தாயே. ஊரில் தஞ்சாவூரில் மூணு வேலி நிலம் இருக்குது, ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குது. ரெண்டு ஏக்கர் இருந்தாலே இன்றைக்கி இருபது கோடி இன்றைக்கி அந்த மாதிரி. அவ்வளோ இருந்தாலும் அந்த மூதாதையர்களுடைய வருமானம் அவங்க இருந்த மாதிரி ஒரு சந்தோஷம், நிம்மதி, லட்சுமி கடாட்சம் இல்லையே. அதனால் அந்த அந்த ஐஸ்வர்ய லக்ஷ்மி நம்ம கிரகத்துக்கு வர்றதுக்கு அமாவாசை திதியில் ராஜகோபுரத்தை கடந்து போய் மூலவரை தரிசனம் பண்ணணும். நான் மதுரையில் இருக்கிறேன் தாயே, தினந்தான் ராஜகோபுரத்தை கடந்து போகிறேன். இந்த வாட்டி அமாவாசை அன்னைக்கு ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் சொன்னதை நினச்சிக்கினே அந்த ராஜகோபுரத்தை கடந்து போய் அன்னை மீனாட்சியையும் சொக்கனையும் பார்க்கிறேன். நான் மயிலாப்பூரில் இருக்கிற தாயே, ராஜகோபுரத்தை கடந்து போய் தரிசனம் பண்ணுறேன் அமாவாசை அன்னைக்கு. அந்த மாதிரி ராஜகோபுரம் எந்தெந்த ஊரில் இருக்கோ அமாவாசை அன்னைக்கு போய் அந்த திதியில் அந்த நேரத்தில் கடந்து போய் மூலவரை தரிசனம் பண்ணுங்க. அப்பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை, மூவேழு தலைமுறையில் இருக்கக்கூடிய பாபங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகிவிடும். அதாவது பிரச்சனைகள் அகலும். சரி தாயே, லாபத்தை பற்றி சொல்லலையே. அதே பௌர்ணமியில் ராஜகோபுரத்தை கடந்து மூலவரை தரிசனம் பண்ணு, இரட்டிப்பு ஐஸ்வர்யம் உண்டாகிவிடும் வாழ்க்கையில். என்ன ஐஸ்வர்யம்? இரண்டு மடங்கு பெருசாக இருக்குப்பா பொருளாதார வளர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செட்டில் ஆகிட்டாங்கப்பா அப்படின்றாங்களே. அந்த மாதிரி வாழ்க்கையில் அந்த பௌர்ணமியில் ராஜகோபுரத்தை கடந்து மூலவரை தரிசனம் செய்யுங்கள். சகல ஐஸ்வர்யமும் உங்களோட பயணிக்க ஆரம்பித்து விடும். ரொம்ப அற்புதமாக இருக்குப்பா இன்றைக்கி அபூர்வ விஷயம். நீங்கள் தான் மெட்ராஸில் இருக்கிறன்றீங்க. இந்த வாரம் எப்படியும் ஃபோன் பண்ணி உங்களை வந்து பார்க்குறோம். எங்கள் வீட்லேயும் சில சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, சரி பண்ணணும். அதில் புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு சாயந்தர நேரத்தில் ஐந்து மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளார மயிலாப்பூர் தெற்கு மாட வீதி கபாலீஸ்வரர் குளத்தாண்டியே இருக்குது. அந்த தெற்கு மாட வீதி ஹோட்டல் கற்பகத்தில். அதனால் நீங்கள் நேரடியாக வந்து தரிசனம் பண்ணலாம். அன்பு தாய்மார்களே, அதாவது உங்கள் வீட்டில் கஜலட்சுமி படம் ஒன்று வாங்கி வாஸ்து நாளில் பூஜை அறையில் வைங்க. உங்களுக்கு விரைவில் சொந்த வீடு அமைந்துவிடும், சொந்த தொழில் அமைந்துவிடும். வாஸ்து நாளில் கஜலட்சுமி வாங்கி பூஜை ரூமில் வைக்கணும். சரி தாயே, ஒரு டாலர் மாதிரி வாங்கிக்கலாமா? ஆ, வெள்ளி டா ஒரு கஜலட்சுமி டாலர் வாங்கி வாஸ்து நாள் அன்னைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள் அந்த பொருளை. அந்த வாஸ்து நாளில் வாங்கி வந்து வீட்டில் வைங்க. அப்போ உங்களுடைய வீட்டில் சொந்த வீடு வாசல் யோகங்கள், சொந்த வாகனங்கள், அந்த வீட்டில் ஒரு மன அமைதி எல்லாம் உண்டாகும். அன்பு தாய்மார்களே, அதே போல் வீட்டில் பசங்களுக்கு ஞாபக சக்தி இல்லை தாயே, சுமாரான மார்க்கு வாங்குறாங்க பசங்க. அதனால் அந்த வீட்டில் தசாவதார படம், பெருமாளுடைய தசாவதாரம் உள்ள படங்கள் இருக்குது. ஒரே ஃப்ரேமில் அழகாக வரும் பத்து அவதாரங்கள். அந்த தசாவதாரம் படம் இருந்தால் பசங்க நல்ல ஞாபக சக்தி, அதிக மதிப்பெண்கள், புகழ்மிக்க ஒரு தலைமை பதவிக்கு வருவார்கள். அன்பு தாய்மார்களே, இந்த ஆண்டு உங்களால் முடிந்த வரைக்கும் விசாகா நட்சத்திரம் எப்போ வருதோ அந்த விசாக நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு போயிட்டு முருகனுக்கு மாவிளக்கு போடுங்க. சொந்த இல்லம் ம் இந்த வருஷம் கைகூடும். திருக்கல்யாணம் சரி, திருக்கல்யாணமாக அக்னி நட்சத்திரத்துக்கு கழித்த உடனே சிக்னல் ஆகும். மழலை செல்வம் பிள்ளையார் சதுர்த்திக்குள்ளார உண்டாயிடும். கஷ்டம் முடிவுக்கு வரும். அந்த விசாகத்தன்னைக்கு முருகனுக்கு மாவிளக்கு போட்டால் கஷ்டங்கள் அன்னையோட முடிவுக்கு வரும். கடன் நிவர்த்தி எட்டு மாதங்களில் கடன் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி தன சேர்க்கை, அது ஒரு பேப்பரில் தான் எழுதி வச்சுக்கணும் தாயே நீங்கள் சொல்கிறது. அந்த தன சேர்க்கைன்றது பண்ணவே முடிய மாட்டேங்குது. ஐநூறு வந்தாலும் அன்றைக்கே செலவு, அஞ்சு லட்சம் வந்தாலும் அன்றைக்கே செலவு. அந்த விசாகத்தன்னைக்கு முருகனுக்கு மாவிளக்கு போடுங்க. வீட்டிலையே போடலாம், இல்லை கோவிலுக்கு போய் போடுங்க. அன்னையிலேருந்து தனம் சேர ஆரம்பித்து விடும். வீட்டில் பூமி வாங்குகிற யோகம் உண்டாகும். பாகப்பிரிவினை பிரச்சனைகள், அந்த பாகப்பிரிவினை பிரச்சனை அகலும். அன்பு தாய்மார்களை, வழக்குக்காக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு சாதகமாக வெற்றி ஏற்படும். அந்த விசாகத்தன்னைக்கு முருகனுக்கு மாவிளக்கு போடணும். அன்பு தாய்மார்களே, செவ்வாய்க்கிழமையில் முருகனை தரிசனம் பண்ணணும். அதே மாதிரி பைரவரை செவ்வாய்க்கிழமையில் தரிசனம் பண்ணணும். முடிந்தால் ஒரு மாலை அவருக்கு சாத்தி, ரெண்டு மாலை சாத்தி, அந்த செவ்வாய்க்கிழமை முருகன் அணிந்த மாலையோ அல்லது பைரவர் அணிந்த மாலையோ அதை எடுத்து வந்து வீட்டில் வாசலில் கட்டுங்க. செவ்வாய்க்கிழமை அதுவும் தொடர்ந்து தடங்களாக இருக்குது. நூறு ரூபாய் எடுத்து போனால் அந்த நூறு இரநூறு ஆக்க முடியல. நூறு வாங்கி இன்னொரு ஆயிரம் வாங்கி கடனாக தான் திரும்பி வந்த வீட்டுக்கு அப்படின்றாங்க. அதெல்லாம் சரியாகும் அன்பு தாய்மார்களே. அதே மாதிரி வெண்கல பாத்திரம், அடுத்தது ஈய பாத்திரம், இந்த ரெண்டு பாத்திரமும் சமையலில் தினம் யூஸ் பண்ணுங்க. என்னப்பா தங்கம் வரும், என்ன வரும்? கோல்டு. வெள்ளி சாமான்கள் வரும், நவநிதிகள் நவரத்தனங்கள் வரும், பணம் காசு புழங்க ஆரம்பித்து விடும். என்னப்பா இந்த ரெண்டு பாத்திரத்துக்கு அவ்வளோ சக்தியாக? உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் பெரியவங்களை திசை திருப்பி பழைய காலத்தை நினச்சி பாருங்கள். அவங்க அன்றாட வாழ்க்கையில் சமையல் கூடத்தில் அந்த வெண்கல பாத்திரத்தில் சாதம் வடிப்பாங்க. அந்த வெண்கல பாத்திரத்தில் சாமிக்கு ஏதாவது பிரசாதம் பண்ணுவாங்க. ஈய பாத்திரத்தில் ரசம் ஏதாவது வைப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், ஆணை கட்டி போரடிக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தோடு இருந்தாங்க. நூறு வயசு வரலும் வாழ்ந்தாங்க. இந்த ரெண்டு பாத்திரம் நம்மக்கிட்ட இல்லை. இப்போ ஏதாவது ஒன்று இருக்குது, ஒன்று இருக்க மாட்டேங்குது. இது ரெண்டும் வாழ்க்கையில் நம்ம வீட்டில் எப்பயும் சமையலில் இருக்கணும். வெண்கல பாத்திரமும் சரி, ஈய பாத்திரமும். அப்போ அந்த வீட்டில் பொன் பொருள் ஆபரணங்கள் பணம் எல்லாம் தங்க ஆரம்பிக்கும். சேர்க்க வரும், அந்த சேர்ந்துனே வரும் வரும் அந்த பொன் பொருள் ஆபரணங்கள் பணம்லாம் சேர ஆரம்பிக்கும். சொல்லிட்டீங்களப்பா, இன்றைக்கி போய் கடைக்கு போய் ஒரு ஒரு பாத்திரம் வாங்கிடுறேன், ஈய பாத்திரம், டெய்லி அதில் ஏதாவது ஒரு தண்ணியோ ரசமோ சாம்பாரோ ஏதோ பண்ணிடுறேன் தாயி. அந்த மாதிரி செய்யுங்க, ஐஸ்வர்யம் தங்க ஆரம்பிக்கும். பெண்களுக்கு ஆபரணங்கள் சேர்க்கை கைகூடி வரும். ஆஹா, ரொம்ப முக்கியமான விஷயத்தாய், அதை பண்ணிடுறோம். அதே மாதிரி இந்த மாசி பங்குனி சித்திரை இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உள்ளவங்க வேணுன்றவங்க, அடுத்தது திருக்கல்யாணன்றவங்க, இவங்கெல்லாம் இந்த மூன்று மாதங்களில் ஏதாவது ஒரு தீர்த்தத்தை போய் ஸ்நானம் பண்ணிட்டு வாங்க. சமுத்திரஸ்தானம், நதிஸ்தானம், அதுக்கப்புறம் ஆலயங்கள்லேயே புண்ணிய தீர்த்தங்கள் அதெல்லாம் இருக்கும். அந்த ஊரில் குளம் இருக்கும், புண்ணிய தீ குளம், தீர்த்த குளம். அந்த மாதிரி இருக்கிற அந்த இந்த மூணு மாதத்துக்கு மட்டும்தான் அந்த பவர். இந்த மாசி பங்குனி சித்திரை இந்த காலகட்டத்தில் புனித நதிகளோ புனித குளங்களோ போய் தீர்த்தங்களை போய் ஸ்நானம் பண்ணிட்டு வரணும். அல்லது திருக்கல்யாண உற்சவத்தை கண்ணால் பார்க்கணும். அப்போ குழந்தையும் ஓகே, இந்த வருஷம் அனுகிரகம் ஆகும். அதே மாதிரி திருக்கல்யாண வைபவமும் இந்த வருஷம் கிராண்டாக பண்ணுவீங்க. நூறுரூவா கூட இல்லை தாயே, வீட்டில் செலவு துணியாக அடுக்கி வச்சுருக்கிறாரு, எப்படி பண்ண போகிறாருன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சு இப்படி கன்னத்தில் கை வச்சுனே இருப்பாங்க. அதை அவங்க சமைச்சிக்கினே இப்படி துழவிக்கிட்டே இருப்பாங்க. சாதம் பொங்கு, சாம்பார் பொங்கிக்கிட்டே வரும். பக்கத்தில் வேலைக்காரம்மா சொல்லுவாங்க, சாதம் பொங்குறது, சாம்பார் பொங்கி வருது மாமி அப்படின்னுவாங்க. ஆ அப்படியா அப்படின்னுவாங்க. என்ன காரணம்? மனக்கவலை. கல்யாணம் ஆச்சு, ஒரு குழந்தை உண்டாவலையேன்ற கவலை. அப்போ என்ன பண்ணணும்? இந்த பெரியவங்களே நீங்களே செய்யுங்க, அவங்க செய்கிறாங்களோ இல்லையோ, பெரியவங்களே அந்த கல்யாண உற்சவத்தை போய் தரிசனம் பண்ணுங்க. ஒரு புண்ணிய க்ஷேத்திரத்தில் நீராடுங்கள். நீங்கள் கேட்ட வரத்தை அனுகிரகம் செய்வார்கள் அம்பாள். மனதில் உள்ள துயர்கள் அத்தனையும் அகன்றுவிடும். வீட்டுக்கு சுப செய்தி தானாக தேடி வரும். அன்பு தாய்மார்களே, அம்மாவுடைய பீடத்துக்கு செவ்வாய் வெள்ளி ஞாயிறு இந்த காலகட்டத்தில் வரலாம். அப்படி வரும்பொழுது ஃபோன் பண்ணிவிட்டு அந்த செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் காலை நேரத்தில் சுமார் ஒன்பது மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளார வந்து அருள்வாக்கு கேட்க வரலாம். அந்த செவ்வாய் வெள்ளி ஞாயிறு. அம்மாவுடைய பீடம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் செஞ்சு திருவண்ணாமலை போகிற ரோட்டில் அதிபராசக்தி ராஜராஜேஸ்வரி பீடம். மக்களால் இதை ஓம் சக்தி கோயில்னு சொல்லுவாங்க இங்கே எல்லாரும். அந்த ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு பீடன்றது இந்த டிவியில் யூடியூப்பில் பார்க்கும்போது நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, இங்கே வரும்போது ஜனங்களை கேட்டால் ஓம் சக்தி கோயில் எங்கே இருக்குன்னா இந்த இடத்த கரெக்டாக ஜனங்க அந்த ஓம் சக்தி இங்கே அருள்வாக்கு சொல்கிறது இந்த ஜனங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை. அதனால் நீங்கள் அந்த அருள்வாக்குக்கு வர்றதும் போது ஃபோன் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கின்னுட்டு வாங்க. இந்த நிகழ்ச்சி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருடைய வாழ்க்கையில் க்ஷேமம் உண்டாகட்டும். சுபமஸ்து.